கொஞ்சம் கொஞ்சம்
நின்னுக்கப்பா, அவ்வளவுதான், விடாத.
கொஞ்சம் கீழே பிடிங்கண்ணே பட்ஜெட்.
கடற்கரை தொடர்ந்து காலநிலை மாற்றத்தால் கடல் அரிப்பு பாதிப்பிற்கு ஆளாகி இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அங்கே கூட முடியாத ஒரு சூழல்.
கொஞ்சம் லைட்டா கீழே.
லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய சூழலிலே கடல் அரிப்பு தொடர்ந்து ஒரு அச்சுறுத்தலையும்
பார்த்து
கடல் அந்த கடல் ஓர கரை குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழல், பல கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு சூழலிலே அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் இங்கே வந்து இந்த நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய நிலையை பார்த்து நிரந்தரமான ஒரு தீர்வை உருவாக்கி தர வேண்டும்.
பின்னாடி வந்து எடுங்க
ஒவ்வொரு வாரமும் இந்த பிரச்சனையை பற்றி நாம் பேசிக்
சேர மூக்க வந்து பயங்கரமா.
ஓகேவா?
கொண்டிருப்பது இல்லாமல் நிரந்தரமாக என்ன விரைவிலே கோயிலுக்கான பணிகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என்னண்ணா தெரியல
விரைவிலே கோயிலுக்கான கும்பாபிஷேகம் வரக்கூடிய ஆண்டிலே நடைபெறப்போகிறது. அதற்கு இந்த மண் அரிப்பிற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று எக்ஸ்பர்ட்ஸை அழைத்து இந்த துறையில இருக்கக்கூடிய நிபுணர்கள் கடல் அரிப்பை தடுப்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வை உருவாக்க அதை பற்றி கலந்தாலோசித்து முதலமைச்சர் அவர்களிடமும் தெரிவித்து விரைவிலே அதற்கு பண ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு நிரந்தர தீர்வை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்.
ஓகே ஓகே ஓகே.
என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும்?
இந்த வரலாற்று மிக்க சிற்பங்கள்லாம் வந்து
அதாவது கடல்
இல்லைங்க, நிபுணர்கள் வந்துட்டாங்க, ஐஐடியில இருந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டாங்க.
கொஞ்சம் இறங்கி.
அதனால எது பெஸ்ட் லேட்டஸ்ட் சொல்யூஷன்ஸோ அதை வந்து அவங்க கண்டறிந்து விரைவிலே வந்து முதலமைச்சர் அவர்களோடு கலந்து ஆலோசித்து அமைச்சரவை வெளியிடும்.
இன்னும் வரலாற்று மிக்க சிற்பங்கள்லாம் நிறைய கரை ஒதுங்க, அதை பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? நிறைய சிற்பங்கள் எல்லாமே வந்து நிறைய கரை ஒதுங்கி இருக்கு.
இல்லைங்க, நிச்சயமா வரலாற்று சிறப்புமிக்க சிற்பங்களாக இருந்தால் நிச்சயமா அதை எடுத்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. அது நிச்சயமாக செய்யும்.
அதாவது அம்மா, அந்த கோவிலுக்குள்ள கடல் மட்டும் இல்லாம அருகில் உள்ள மீனவர்கள் எல்லா இடத்துலயுமே அந்த அரிப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அவங்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கை மாதிரி ஒட்டுமொத்த எல்லாத்தையும் சேர்த்து தான்.
இல்லை இல்லை, ஒன்றை நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் நடக்கல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கடற்கரை. ஏன்னா கடல் நீர் மட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறதால எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதனால நம்ம வந்து ஒரு நிரந்தரமா எல்லா இடங்களுக்கும் ஒரு தீர்வை எந்த அரசாலும் உருவாக்க முடியாது. மிக அதிக அளவிலே பாதிக்கப்படக்கூடிய இடங்களை எந்தெந்த இடங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ, பாதுகாக்க முடியுமோ நிச்சயமாக முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். நீண்ட கால தீர்வுகளுக்காகத்தான் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு காலநிலை மாற்றத்தையும் அதனால் வரக்கூடிய விளைவுகளையும் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆட்சி வேறு எதுவும் இல்லை.
புறவழிச்சாலை திட்டம் ஒன்று இருக்கு. அதை பற்றி ஏதாவது?
திருச்செந்தூர் டு வெளியே.
அதையும் வந்து அது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதனால விரைவில் அது கோயில் பணிகள் முடிவடைந்த பிறகு அதுவும்.
எப்படி?